கோலாகலமாக நடந்து முடிஞ்சிருக்குங்க நாகசைதன்யா மற்றும் சோபிதா திருமணம். இணையத்தில் இப்போ இந்த தகவல்கள் மற்றும் ஃபோட்டோஸ், வீடியோஸ்கள் வெளியாகி வைரல் ஆகிட்டு இருக்கு. பல பேர் தங்களுடைய வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்நிலையில தான் நேற்று தன்னோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் வந்து சமந்தா அவர்கள் ஷேர் பண்ண வீடியோவை இணையத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக மாறிச்சு. அந்த வீடியோவில் அப்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு சின்ன பையனும் ஒரு சின்ன பொண்ணு வந்து ஒரு பாக்ஸிங் போட்டியில் வந்து விளையாடுறாங்க. அந்த போட்டியில் அந்த வந்து பையனை வந்து தோற்கடித்த அந்த பொண்ணு வந்து வெற்றி பெறாங்க. அந்த வீடியோவுக்கு ஃபைட் லைக் கேர்ள் அப்படின்னு வந்து, அதாவது பெண்களை போல சண்டையிட வேணும் அப்படின்னு சொல்லி சமந்தா கேப்ஷன் எழுதியிருக்காங்க. நடிகர் நாகசைதன்யா மற்றும் சோபிதா திருமண நாள் அன்று சமந்தா பகிர்ந்த வீடியோ அப்படிங்கிறனால ரசிகர்களிடையே மிகப்பெரிய இது விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்நிலையில் நடிகர் நாகார்ஜுனா தன்னோட மகன் மற்றும் மருமகளின் திருமண போட்டோவை ஷேர் பண்ணி வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அவர் சொன்ன பதிவில் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் அன்பான சைத்தன்யாவுக்கு வாழ்த்துக்கள். அன்புள்ள சோபிதா, ஏற்கனவே எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மகிழ்ச்சியை கொண்டு வந்துட்டீங்க. ANRஇன் நூற்றாண்டு விழாவை குறிக்கும் வகையில் நிறுவப்பட்ட அவரது சிலையின் கீழ் திருமணம் நடந்திருக்கு. அதாவது நாகார்ஜுனா அவர்களுடைய தந்தையினுடைய சிலை அருகில் வந்து திருமணம் நடந்திருக்கு. இது இன்னும் ரொம்ப ஆழமான அர்த்தத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த பயணத்தில் ஒவ்வொரு அடியிலும் அவரது அன்பும் வழிகாட்டுதலும் இருப்பது போல உணர்றேன். எங்கள் மீது அன்பு காட்டிய எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. நாகார்ஜுனா அவர்களுடைய இந்த ட்வீட்டும் இணையத்தில் வைரல் ஆயிட்டு இருக்கு. பல பேர் இந்த தம்பதியினருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. Thank you.